வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TRB assistant professor எக்ஸாமுக்கு current affairs and GK பார்த்துட்ருக்கோம். இது 13வது வீடியோ. நான் இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி நடத்தின ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, டிஆர்பிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கேட்கணுன்னு சொல்லிட்டு அதுலேயும் பார்க்கலாம். ஏன்னா டிஆர்பி வந்து எக்ஸாம் வந்து வருஷத்துக்கு ரொம்ப 2 எக்ஸாம் 3 எக்ஸாம் தாங்க நடத்துவாங்க. அதனால தான் அது அதிகமாக கொஷின் கிடைக்காது. நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் அந்த ஆங்கிளில் தான் டிஎன்பிஎஸ்சியில் எடுத்தேன், அதை பார்த்தே உங்களுக்கு புரியும். நான் எந்த எக்ஸாம் எடுத்தாலும் நான் ஏன் உங்களை சிலபஸ் பார்க்க சொல்கிறேன்னா, இப்போ இதாங்க சிலபஸ்ஸு. இது நீங்கள் பார்த்துக்க. ஜென்ரல் நாலேஜை பொறுத்த வரைக்கும் Indian history, Indian constitution, history of Tamil Nadu, personalities, இதில் வந்து புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் வரும், sports and games, abbreviations, everyday science, current affairs, இதெல்லாம் சேர்த்து தான் generalknowledge. இது வந்து டிஆர்பியோட அஃபீஷியல் ஜென்ரல் நாலேஜுக்கான டாபிக்ங்க. இது கொஷின் பார்த்தா உங்களுக்கே புரியும் பாருங்கள். இது டிஆர்பி எக்ஸாமோட டென்டேட்டிவ் கியூ வந்துங்க, previous exam and tentative key. இதில் நான் ஒரு கொஷின் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இதில் பாக்சைட் டேஸ் சுரங்க முறை மூலம் எடுக்கப்படுகிறது. இது மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தாதுக்கள் கொடுத்துட்டு அதனோட முதன்மை பொருட்கள் கொடுத்து அதனோட தாதுக்கள் கேட்பாங்க. இப்போ அலுமினியத்தின் தாது தான் பார்த்தீங்கன்னா பாக்சைட்டு. இந்த பாக்சைட் வந்து பார்த்தீங்கன்னா எது மாதிரி முறையில் தயாரிக்கிறாங்க, எந்த இடத்துல கிடைக்குது, இது மாதிரி மொத்தம் 3 ஆங்கிள் இருக்குங்க. இதில் பார்த்துச்சுங்க. இது எந்த இப்போ உங்களுக்கு சிலபஸ் காட்டுறேன் பாருங்கள். பாக்சைட் வந்து இது ஜாகிரஃபியில், இது உங்களுக்கு 8th படிச்சிங்கன்னா ஓரளவுக்கு இருக்குங்க. 8th அப்புறம் 10th வரும். இங்கே பார்த்தீங்கன்னா geography of Tamil Nadu and national boundaries, resources, இது அதே மாதிரி ரிவர்ஸ் அண்டு பிளேசஸ். இதே மாதிரி நீங்கள் பார்க்க வேண்டியது TRB எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இந்த ஆங்கிளில் தான் நம்ம ஜியாகிரபி பொறுத்த வரைக்கும் பார்க்கணும். ஆறுகள், மலைகள், இயற்கை வளங்கள், எல்லைகள், அதே மாதிரி இந்த கொஷின் தான் ஜியாகிரஃபியில் கேட்பாங்க. அதே மாதிரி தான் கேட்டுட்ருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு பயிர் வகைகள் வந்து எங்கே விளைவிக்கிறாங்க, அந்த ஆங்கிளில் தான் இங்கே கேட்பாங்க. நீங்கள் எந்த ப்ரீவியஸ் கொஷின் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கே தெரிஞ்சிடும். அந்த பாக்சைட் வந்து பார்த்திங்கன்னா அலுமினியத்தின் தாது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திறந்த வெளி முறையில் தான் பார்த்திங்கன்னா இந்த பாக்சைட் வந்து வெட்டி எடுப்பாங்க. இப்போ இது மாதிரி கொஷினில் நம்ம இதுக்கு முன்னாடி தெரியலனா அந்த விஷயத்தை நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்குங்க. சரி, அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கனடாவில் காணப்படும் வேட்டையாடுபவர்கள் ஒன்று ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது கனடாவில் வந்து எஸ்கிமோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. மத்திய ஆப்பிரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா மசாய் இருப்பாங்க. இது மாதிரி இது 8th புக்கில் வருதுங்க. இந்த இது வந்து கொஷின் வந்து இது வந்து 8th ஜியாகிரஃபியில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி எந்த காந்தத்தின் வலிமையை மாற்றி அமைக்க முடியும்? இதுக்கு ஆன்சர் வந்து மின்காந்தம். கீழ்கண்டவற்றுள் எந்த உலோகம் அதிகபட்ச உருகு நிலையை பெற்றுள்ளது? இது வந்து நிறையா டிஎன்பிஎஸ்சி கொஷினாக இருக்கட்டும், இதில் இருக்கட்டும், இதில் கேட்டுகிட்டே இருப்பாங்க. இது வந்து டங்ஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச உருகு நிலையை பெற்றுள்ளது. இதில் நீங்கள் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா TRB exam பொறுத்த வரைக்கும் நிறையா மிஸ்டேக் இருக்குங்க. நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட மேட்சை தவிர மீதி எல்லாமே தமிழ் இங்கிலீஷ் தான் கொடுப்பாங்க. அதனால் அவங்க நீங்கள் ஃபஸ்ட்டு கொஷின் புரியலன்னா இங்கிலீஷில் படித்து பாருங்கள், இங்கிலீஷில் சரியாக இருக்கும். அதை தான் கரெக்ட் ஆன்சராக எடுத்துக்குவாங்க. நீங்கள் தமிழில் வந்து நிறையா ட்ரான்ஸ்லேட் பண்ணும்போது அவங்க நிறையா தப்பாயிருது. அதனால் நீங்கள் ஒரு கொஷின் இதில் படிச்சுட்டு உங்களால் புரிஞ்சிக்க முடியலன்னா அதை இங்கிலீஷில் பாருங்கள். சரி, அடுத்ததான் சூரிய மின்கலம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் பொருள். சூரிய மின்கலம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் பொருள் வந்து சிலிக்கான். நம்மளுக்கு சோலார் செல்ஸ் இது ஏன்னா நம்மளுக்கு தெரியும். இப்போ வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சூரிய மின்கலங்கள் அதிகமாக பயன்படுத்தி மின்சார தட்டுப்பாடு இருக்கிறதுனால இது மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும் இது வந்து நிறையா ஊக்குவிப்பாங்க. அதனால் இது மாதிரி கொஷின் தான் பார்த்தீங்கன்னா கேட்பாங்க, அதை பார்த்து வச்சுங்க. அதே மாதிரி தமிழரின் சமுதாயம் மற்றும் பொருளாதாரத்தை பற்றி கூறும் நூல் வந்து இண்டிகா. இது எழுதுனது வந்து மெகஸ்தனிஸ்து. மெகஸ்தனிஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழரின் சமுதாயம் மற்றும் பொருளாதாரத்தை பற்றி கூறும் நூல் வந்து இண்டிகாவை எழுதியிருக்கிறாரு. அடுத்த இது வந்து புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸில் வருங்க இந்த கொஷின்னு. அதே மாதிரி இந்த சோலார் செல்ஸ்லாம் எவ்ரிடே சயின்ஸில் வரும், டிஸ்கவர்ஸ்லேயும் வரும், அதை பார்த்து வச்சுங்க. இந்த பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர். இது வந்து இந்தியன் நேஷ்னல் மூவ்மெண்ட்டில் வருங்க. இது வந்து 10th ஹிஸ்ட்ரியில் இருக்கும், 10th ஹிஸ்ட்ரியில் இருக்கும். பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் வந்து திலகர். இங்கே சென்னையில் தன்னாட்சி கழகத்தின் கிளையை நிறுவியவர் டாக்டர் அன்னி பெசன்ட் அம்மையார் வருவாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து கீழே தரப்பட்டவற்றில் எது சரியானது? மொத்தம் அந்த கொஸ்டினை வந்து 1க்கு 2 டைம் படித்து பாருங்கள். 4 ஸ்டேட்மெண்ட் இருக்குது, இதில் எது சரின்னு கேட்குறாங்க. இது நம்மளுக்கு யுனெஸ்கோ சரியானதாக இங்கே கொடுத்துருக்குறாங்க. யுனெஸ்கோட ஃபுல் ஃபார்ம் வந்து இது வந்து அப்ரிவேஷனில் வருங்க, United Nation Educational Scientific and Cultural Organisation ரைட்டாக இருக்குது. இது ஆன்சர் சரி. இங்கே வந்து மற்றதுலனா இது மாதிரி அப்ரிவேஷனில் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா அவன் இந்த ஆங்கில் தான் எடுக்கிறான்னு தெரிஞ்சு போயிடுச்சு. அப்போ மற்றதுக்காக சர்ச் பண்ணி பார்த்துக்குங்க. IUPAC வந்து பார்த்திங்கன்னா International Union of Pure and Applied Chemistry, International Union of Pure and இங்கே அனலிட்டிக்கல் வரக்கூடாது, அப்ளைடு வரணுங்க.
அதே மாதிரி ISBN, நீங்கள் எந்த புக்கு வாங்கினீங்கனாலும் பார்த்தீங்கன்னா இப்போலாம் பார்கோடு மாதிரி போட்டிருப்பாங்க. அதனோட ஃபுல் ஃபார்ம் தான் இங்கே கேட்டிருக்கிறாங்க. இந்த ISBNனா இங்கே தப்பாக கொடுத்துருக்குறாங்க, அது இந்தியன் வரக்கூடாது, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் புக் நம்பர். இதனோட ஷார்ட் ஃபார்ம் தான் ISBN. நீங்கள் எந்தாச்சும் ஒரு இங்கே இப்போ உங்களுக்கு நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கே புக் வாங்கியிருப்பீங்க. அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த பார்கோடு போட்டிருப்பாங்க. அதோடய ஃபுல் ஃபார்ம் இதுதாங்க. அதே மாதிரி லேன் கொடுத்துருக்குறாங்க. லேனுக்கு வந்து லோக்கல் ஏரியா நெட்வொர்க் வருமா, ஆனால் இங்கே வந்து ஏரியல்னு கொடுத்துருக்குறாங்க. அதை பார்த்து வச்சுங்க. ஏன்னா அவங்க தப்பு பண்ணும்போது நம்ம சைக்காலஜிக்கல் லெவலாக எடுப்பாங்க கொஸ்டின். TRB பொறுத்த வரைக்கும் நம்ம அவங்களோட முதன்மை நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல டக்குன்னு இந்த இடத்துல அவங்க வந்து கொஷின் தப்பு பண்ணுவாங்க அது மாதிரி சொல்லிட்டு அப்போ சைக்காலஜிக்கல் லெவலாக எடுப்பாங்க. அதை பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி அதில் இன்னொரு விஷயம், நம்ம நார்மலாக கொஷின் கேட்பாங்க, அதில் ட்விஸ்ட் வச்சுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாச்சும் புதுசாக யோசித்து தப்பாக பண்ணிடுவீங்க. அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமைகளில் இவற்றில் எது வராது? நீங்கள் அந்த கொஷினை நீங்கள் நல்லா படிங்க. நம்மளுக்கு க்ளூ வந்து மேக்ஸிமம் TRB வந்து அவங்க நம்மளுக்கு இங்கே ஆன்சர்லேயே கொடுத்துருவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துங்க. இங்கே வந்து பொது தேர்தல் அதுதான் நான் சொன்ன மாதிரி இந்திய அரசியலமைப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 9th புக்கை படிச்சுக்குங்க, 9th civics பார்த்து வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசு நெறிமுறை கோட்பாடுகள், இந்த 3 கேட்டகரியும் இருக்கும். நீங்கள் அதை படிச்சிங்கன்னா போதும், இந்த இந்திய அரசியலமைப்பு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே மாதிரி 10th கொஞ்சம் இருக்கும். 9th 10th மட்டும் சிவிக்ஸ் பார்த்துங்க போதுங்க. இதில் பொது தேர்தலில் வாக்களிப்பு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அரசியலமைப்பு கடமைகளில் வராது. அதே மாதிரி நம்ம ரொம்ப படிச்சுட்டு போவோம், அவன் போனால் சிம்பிளாக கேட்டுருவான் அடிப்படை உரிமைகள் எத்தனை, அடிப்படை கடமைகள் என்னன்னு. அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா ஆங்கிலையும் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து வச்சது நல்லது. அடுத்ததாக இதுவும் பார்த்திங்கன்னா இது 10th புக்கில் வருங்க. இது அவசர சட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்றங்களின் ஏற்பை பெற 6 வாரங்கள், அதாவது இப்போ வந்து அசம்பிளி கூடாமல் ஒரு சில டைம் முறியெடுக்க வேண்டி வரும். அந்த சுச்சுவேஷனில் என்ன பண்ணாங்கன்னா அவசர சட்டங்களை இயற்றுவாங்க. ஆனால் அது வந்து அந்த சட்டம் இயற்றி 6 வார காலத்திற்குள்ள வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒப்புதல் பெற வேண்டும். இதுதான் நடைமுறை. இது பார்த்து வச்சுங்க. எல்லாமே உங்களுக்கு மேக்ஸிமம் ஸ்கூல் புக்கில் தாங்க வரும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அந்த கொஷின் அனலைஸ் பண்ணி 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 பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 கேட்டகரி தாங்க வரும். நீங்கள் அந்த டாபிக் மட்டும் சிம்பிளாக பார்த்துட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான் வேலை முடிஞ்சுதுங்க. இதுக்கு போய் நீங்கள் போய் கோச்சிங் சேரணும், ப்ராக்டிஸ் பண்ணணும் இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அலப்பறை பண்ணாதீங்க. சரி, இங்கே பாருங்கள். இந்த அடுத்த நான் இப்போ சிலபஸ் பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து ஜாகிரஃபியில் காட்டினேன். இப்போ செகண்ட் கொஸ்டின்னா ஜியாகிரஃபி. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வர TRB எக்ஸாம்லாம் அவங்க தமிழ்நாடு லெவல்லையே கொஞ்சமாக சுருக்கிட்டாங்க. அதனால் நீங்கள் ஜியாகிரஃபி பொறுத்த வரைக்கும் நைன்த்தில் இருக்குங்க. நைன்த்தில் வந்து இது பார்த்து வச்சுங்க. அதே மாதிரி எயித்துலேயும் பார்த்து வச்சுக்கோங்க. எயித்தில் வந்து வேர்ல்டு அந்த ரிசர்ச்லாம் அதில் கொடுத்துருப்பாங்க, ரிசர்ச்லாம். இதில் நைன்த்து புக்கை பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த இதில் சயின்ஸுங்க, இந்த எவ்ரிடே சயின்ஸில் ஒரு எந்த காந்தத்தின் வலிமையை மாற்றியமைக்க முடியும் உங்களுக்கு, அதுக்கு தான் நான் சிலபஸ் பார்க்க சொன்னது. இதில் வந்து இந்த எவ்ரிடே சயின்ஸில் வரும். முன்ன பார்த்தது ஜியாகிரஃபியில் வரும், உங்களுக்கு ஜியாகிரஃபியில் வரும். இப்போ பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்ரிடே சயின்ஸில் வரும். அடுத்த இந்த இது எவ்ரிடே சயின்ஸ் தாங்க. சோலார் செல்ஸும் எவ்ரிடே சயின்ஸில் வந்துடும். இது வந்து புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸில் வருங்க. இங்கே பாருங்கள், இது இந்த பர்சனாலிட்டிஸ்லேருந்து புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ்லேருந்து அந்த டிஸ்கவரிஸ் வரும். அடுத்த பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தர். இந்த கொஷின் வந்து இந்தியன் ஹிஸ்ட்ரியில் அந்த இதில் வருங்க, அதை பார்த்து வச்சுங்க. இந்தியன் ஹிஸ்ட்ரியில் வரும். அடுத்த இங்கே அப்ரிவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்களா, இங்கே அப்ரிவேஷன் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். யூனிட்டு 6ல் பாருங்கள், அப்ரிவேஷன்ஸ் இருக்குது. அடுத்த இது வந்து கான்ஸ்டியூஷன், இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து இங்கே செகண்ட் யூனிட்டாக இருக்குது. அவசர சட்டங்கள் வந்து இதுவும் கான்ஸ்டியூஷன். இதுலேயே 2 கொஸ்டின் கேட்டாங்க. ஒரு சில இதில் வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழில் 2 கொஸ்டின் எடுப்பாங்க. இதுதாங்க சொல்கிறேன், இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு கொஷினே வரப்போகுது. அதனால் நீங்கள் இதை பார்த்துக்குங்க. இதே தான் இந்த ஆங்கிளில் பாருங்கள். உங்களுக்கு ஒரு 10 கொஷின் 15 கொஷின் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் டக்குன்னு புக் எடுத்தீங்கன்னா மற்றதெல்லாம் பார்க்கவே மாட்டீங்க. உங்கள் கண்ணு தானாக அங்கே தாங்க போகும். அதை பார்த்து வச்சுங்க. இந்தியன் ஹிஸ்ட்ரி, இந்தியன் கான்ஸ்டியூஷன் நீங்கள் அப்படியே டக்கு டக்குன்னு இதுக்கு தகுந்த மாதிரி ரிலேட்டடாக பார்த்துக்குங்க, போதும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இது GK current affairs பொறுத்த வரைக்கும் ஒரு சுமையே கிடையாது. ரெகுலராக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சாப்பிட்ற மாதிரி தான், அதுவும் ஒரு பழக்கம் தான். சாப்பிட்ற 3 நாள் சாப்பிட்ற மாதிரி அதுவும் ஒரு வேளை பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு பெரிய சுமையே இல்லைங்க. 3 மாதத்துல நீங்கள் இதை தூக்கி போட்டு போர் அடித்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவீங்க, அந்த லெவலுக்கு போயிடுவீங்க. அதனால் நீங்கள் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா போதுங்க, உங்களுக்கு இது ஒரு ஈஸியாக இருக்கும். மேஜர் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், நிறையா எழுதி பாருங்கள். ஹேண்ட் ரைட்டிங் சரியாக வரணும், ப்ரெசன்டேஷன் சரியாக இருக்குன்னா நீங்களே கரெக்ஷன் நிறையா போட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.